பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ் தாலாவிற்கே அனைத்து புகழும். நமது கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய உற்றார் உறவினர்கள், தோழர்கள், நல்லடியார்கள் இங்கு குழுமியுள்ள நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் உண்டாவதாக என்று கூறி என் உரையை ஆரம்பிக்கின்றேன். நமது ஊரில் ஏறத்தாழ 150 ஆண்டு கால பாரம்பரியமிக்க சுன்னத் ஜமாத் பழைய பள்ளிவாசல் எனப்படும் இந்த பெரிய மஸ்ஜிதில் நடைபெறும் இந்த மீலாது பெருவிழா மற்றும் அல் காதிரியா மக்தம் மதர்சா அல் மதரசத்துல் காதிரியாவின் ஆண்டு விழாவிற்கும் வருகை புரிந்துள்ள மதிப்பிற்குரிய நமது சென்னையிலிருந்து வருகை புரிந்துள்ள அடையார் குராசானி பீர் பள்ளிவாசலின் தலைமை இமாமும் தமிழகத்திலேயே மிகப்பெரிய தம் மார்க்க பேச்சாளருமாகிய நம் அனைவரின் பேரன்பையும் பெருமதிப்பையும் பெற்ற மௌலானா மௌலவி அல்ஹாஃபில் அல்ஹாஜ் டாக்டர் எம் சதுர்தீன் ஃபாஜில் பாக்கவி அஜரத் அவர்களையும் இங்கு நேற்று நடந்த மாணவர்களுக்கான திறனாய்வு போட்டியில் கலந்து வாழ்த்துரை வழங்கிய தாவூதியா மதரசாவின் நாசிர் ஹஜரத் யூசுப் அஜரத் அவர்களுக்கும் மற்றும் இங்கு கிராத் வாசித்த நமது இமாம் அல்ஹாஜ் எம்.இ. சிராஜுதீன் தாவூதி அவர்கள் மற்றும் இங்கு வருகை புரிந்துள்ள ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் காஜியார் அவர்களுக்கும் மற்றும் இங்கு கண்ணியத்திற்குரிய பல மஸ்ஜிதுகளின் இமாம்கள், கண்ணியத்துக்குரிய முத்தவள்ளிகள், மதரசாவின் தாவூதியா மதரசாவின் தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள், நமது ஊரின் பல்வேறு சேவை அமைப்புகளின் நிர்வாகிகள், நமது மஸ்ஜித் குழுவின் நிர்வாகிகள், ஜமாத்தார்கள், இங்கு கல்வி பயிலும் பிள்ளைகளின் பெற்றோர்கள், மாணவ செல்வங்கள், தாய்மார்கள் அனைவருக்கும் என்னுடைய சலாமை முதலில் கூறிக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹ் தாலாவின் பெரும் கிருபையால் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மீலாது விழாவை நிகழ்வை கண்டு கழிப்ப மகிழ்வதற்காக நாம் இங்கு குழுமியுள்ளோம். அகில உலகத்திற்கும் அல்லாஹ்வின் அருட்கொடையாய் வந்து உதித்தவர்கள் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்ல, அகில உலகத்தாருக்கும் அனைத்து மக்களுக்கும் ஒரு சிறந்த வழிகாட்டியாக, தலைவராக அனுப்பப்பட்டவர் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்கள் எல்லா விதமான துறைகளிலும், எல்லா விதமான அவர்களுடைய குடும்பத்திலும் சரி, சிறுபிள்ளையா நபித்துவம் வழங்குவதற்கு முன்பே உண்மையானவராகவும் ஒரு எல்லோருக்கும் நம்பிக்கையாளராகவும் விளங்கி அமீன் என்றும் சாதிக் என்றும் பட்டம் பெற்றவர். அடுத்து நபித்துவம் பெற்று 23 ஆண்டுகளிலே மிகப்பெரிய சாதனை, எந்த தலைவரும் உலகத்தில் சாதிக்க முடியாத சீர்திருத்தங்களை, ஒரு சமுதாயத்தில் நிலவி வந்த பல்வேறு குடும்ப கெட்ட தீய நடைமுறைகள், தீய எண்ணங்கள், தீய நடைமுறைகள் எல்லாவற்றையும் அகற்றி ஒரு நல்ல வளமான வாழ்வு, ஒரு மக்களிடையே ஒரு நல்ல ஒரு மேன்மை மிக்க சமுதாயமாக வளர்வதற்கு உண்டான எல்லா முயற்சிகளையும் குறைந்த காலத்திலே செய்தார்கள். சிறந்த குடும்ப தலைவராகவும், குடும்ப சிறந்த அரசியல்வாதியாகவும், சிறந்த போர் தளபதியாகவும், வெறும் தளபதியாக மட்டுமில்லை, அவர்கள் போர் வீரராகவும் எல்லா துறையிலும் தானே ஈடுபட்டு எல்லா வேலைகளும் செய்து மிகப்பெரிய ஒரு வழிகாட்டி, மனிதனுக்கு தேவையான அத்தனை துறைகளிலும் அவர்கள் வழிகாட்டியாக, ரோல் மாடலாக விளங்கியதனால்தான் அனைத்து தலைவர்களும் அவரை ஒப்பற்ற தலைவர் என்று ஒரு அங்கீகாரம் கொடுத்துள்ளார்கள். அது ஒப்பற்ற தலைவர் மட்டுமல்ல, எல்லோரும் வியக்கத்தக்க வகையில் ஒரு அதிசய தலைவர் என்று சொல்லும் வகையில் எப்படி இவரால் இவ்வளவு சாதிக்க முடியும் என்பதற்கு உதாரணமாக மிகப்பெரிய ஒரு அதிசய தலைவராக விளங்கினார். அவர்களுடைய வழியை பின்பற்றி தான் நமது சமுதாயம் மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தையும் சிறப்பையும் உலகம் முழுவதும் பெற்றிருந்தது. இன்று நமது சமுதாயம் பல்வேறு பிரச்சனைகளை, இன்னல்களை மேற்கொண்டு வருகிறது. இவைகளையெல்லாம் களைய வேண்டுமென்றால் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலை முழுமையாக பின்பற்றுவதன் மூலமே தான் முடியும். அதை தவிர வேறு வழி இல்லை. ஏனென்றால் இப்பொழுது ஏராளமான பிரச்சனைகள் குடும்பத்திலும் சரி சமுதாயத்திலும் பல்வேறு போட்டி, பொறாமை, சூது என்று ஈகோ என்று புதுசாக வந்தது ஏகப்பட்ட பிரச்சனைகள் இதனால் வந்து நம்ம சமுதாயம் பல இன்னல்களை சந்தித்து வருகிறது. இவற்றையெல்லாம் களைய வந்து மீண்டும் நமது சமுதாயம் ஒரு பெருமை சேர்ப்பதற்கு நமது நாயகம் அவர்களுடைய வரலாறும் அவர்கள் வழிகாட்டுதலுமே தான் ஒரு முடியும் என்பது தான் எல்லோருக்குமே ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு உண்மையான விஷயமாகவும், மிகப்பெரிய ஒரு நாம் இதற்கும் நம்ம குர்ஆன் ஹதீஸை நமது உலமாக்கள் மூலம் கற்றறிந்த மார்க்க மேதைகள் மூலம் மட்டுமே அறிந்து கொள்ள முடியும். இதன் காரணத்தான் ஒவ்வொரு உலகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் கோடிக்கணக்கான மக்கள் இந்த மீலாது விழாக்களை நடத்தி வருகிறார்கள். நமது இங்கு வருகை புரிந்துள்ள ஹஜரத் அவர்கள் நமக்கு புதிதானவர் அல்ல. இவர் தாவூதியாவில் ஓதியவர். நமது பெரிய பள்ளியிலும் 2016 மீலாது நபி விழாவில் கலந்து கொண்டார்.
தமிழகத்தில் மட்டுமல்ல, தமிழ் பேசும் அயல் நாடுகள் முழுவதும் வெளிநாடுகளில் எல்லாம் மிகப்பெரிய சொற்பொழிவுகளை தொடர்ந்து நடத்தி பெரும் மார்க்க சேவை புரிந்து வருபவர். அவர் இங்கு வருகை தந்ததற்கு நாம் ஜமாத்தார் சார்பாக மனமார்ந்த நன்றியும் மகிழ்ச்சியையும் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அவர்களுடைய அடுத்து சென்ற வாரம் உங்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு 10 நாளைக்கு முன்பு இங்கு இதே மஸ்ஜிதில் அவருடைய சகோதரர் பாக்கியாத் சாலையத்தினுடைய முதல்வர் ஹஜரத் அவர்கள் இங்கு 20 ஜோடி பேரவை ஈரோடு மஸ்ஜித் பேரவையின் சார்பாக நடைபெற்ற வசதியற்ற 20 பெண் குமர்களுக்கான நிக்கா மஸ்ஜித்தில் கலந்து கொண்டு அவர்களுக்கு ஆலோசனை வழங்கினார்கள். இதேபோல் இவர்களுடைய இருவர் மிகப்பெரிய சேவைகள் செய்து வரும் இவர்களுக்கு மனமாற பாராட்டுதலையும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் நமது மதரசாவில் சென்று நேற்று மாணவர்களின் திறனாய்வு போட்டி சிறப்பாக நடைபெற்றது. அதில் கலந்து கொண்டு நமது தாவூதியம் மதரசாவின் முதல்வர் ஹஜரத் அவர்கள் வாழ்த்துரை வழங்கினார்கள். அவர்களுக்கு எல்லாம் முதல் பரிசு, இரண்டாவது, மூன்றாவது பரிசு என்று முதல் பரிசு 2000 ரூபாய், ரெண்டாவது பரிசு 1000, அடுத்து 500 என்று கலந்து கொண்ட அனைவர்களுக்கும் ஆறுதல் பரிசாக 300 வழங்கப்பட்டது. அது முதல் பரிசு மட்டும் இன்று வழங்கப்படும். அதற்கு வருகை புரிந்துள்ள நமது மஸ்ஜித் நிர்வாகக்குழு உறுப்பினர் அல்ஹாஜ் KKSK Rafiq அவர்களையும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் நமது மஸ்ஜிதின் அனைத்து நிகழ்வுகளிலும் மிகச் சிறப்பாக நடைபெற்று வருவது மஸ்ஜித் சேவைக்குழு மற்றும் பல மசாயில் மஜ்லிஸ் ஆகியவற்றை சிறப்பாக நடத்தி வரும் நமது நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும், நம்ம ரமலான் கஞ்சி கமிட்டி உறுப்பினர் அனைவர்களுக்கும், தர்கா கமிட்டி உறுப்பினர்களுக்கும், நமது ஈத்கா பராமரிப்பு குழு இளைஞர்களுக்கும் மற்றும் நமது மஸ்ஜிதின் கித்மத் குழு ஜமாத் சாத்திகள் அனைவருக்கும் நமது நிர்வாகத்தின் சார்பாக இந்த நேரத்திலே நன்றியையும் பாராட்டுதல் வாழ்த்துக்களையும் தெரிவித்து கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். அடுத்து நமது மஸ்ஜிதின் நிர்வாகக்குழு உறுப்பினர் அல்ஹாஜ் ஏ. ஜாஃபர் சாதிக் ஆண்டறிக்கை வாசிப்பார்.